இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னையை சேர்ந்த பாலியல் தொழிலாளி ஒருவர் பல ஆண்டுகளாக தன்னுடைய மனதில் ஆழமாக புதைத்து வைத்திருந்த துக்கத்தை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தார். தான் ஒரு பாலியல் தொழிலாளி என்று தன்னுடைய மகன் மற்றும் நண்பர்கள், உறவினர்களுக்கு தெரிந்தால் தன்னை ஒதுக்கிவிடுவார்கள் என்கின்ற அச்சத்தில் இதுவரை அவர் சொல்லவில்லை. தற்போது BBC செய்தியாளர் ஒருவரிடம் அதை பற்றி மனம் திறந்திருக்கிறார் அந்த பாலியல் தொழிலாளி. அவர் சொன்னது என்னவென்றால், என்னுடைய பெயர் மீரா. கடந்த 15 ஆண்டுகளாக பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். என்னுடைய அனுபவங்களை சொல்வது என்னுடைய மகனை போன்ற இளைஞர்கள், பலதரப்பட்ட பெண்கள், ஆண்கள் என பல பேருக்கும் பாலியல் தொழிலாளியின் வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன். என்னுடைய மகன் பிறந்த சில ஆண்டுகளிலேயே என்னுடைய கணவர் இறந்துவிட்டார். என்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்தபோது அந்த நபருக்கு வயது 50. அப்போது எனக்கு வயது வெறும் 20 தான். வறுமையின் காரணமாக என்னுடைய குடும்பத்தினர் வயதில் அதிகம் மூத்தவரை எனக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள். முதலில் நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானது என்னுடைய கணவரிடம்தான். திருமண பந்தத்தில் முழுமையாக ஏமாற்றப்பட்டேன். எனக்கு புரிதல் ஏற்படுவதற்கு முன்னரே என்னுடைய கையில் ஒரு குழந்தை. அப்போது என்னுடைய கணவரும் இறந்துவிட்டார். கைவிடப்பட்ட சூழலில் நான் தவித்தேன். நான் 9ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படித்திருக்கிறேன். வேலை தேடி சென்ற இடங்களில் பாலியல் சீண்டல்கள் எனக்கு தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் என்னுடைய குழந்தைக்கு பால் பிஸ்கட் வாங்குவதற்கு கூட காசில்லாமல் கடைசியில் நான் பாலியல் தொழிலில் ஈடுபட்டேன். எனக்கு உதவக்கூடிய நிலையில் என்னுடைய பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் என்று யாரும் இல்லை என்பதால் யாரிடமும் என்னால் கை நீட்ட முடியாது. எனக்கு காசு தேவை என்பது மட்டும்தான் எனக்கு அப்போது தெரிந்தது. ஆரம்பத்தில் ஒரு நபரிடம் உடலுறவு வைத்து கொண்டால் உடனே பணம் கிடைக்கும். அடுத்த 2-3 நாட்களுக்கு பணப்பிரச்சனை இருக்காது. அதோடு ஒரு சில நபர்கள் மிகவும் நெருக்கமாக பழகிவிடுவார்கள். தன்னை விட்டு யாரிடமும் செல்லக்கூடாது என கண்காணிப்பார்கள். இது போன்ற நபர்களிடமும் நான் சிக்கியிருக்கிறேன். பார்ட்னர் போல சிறிது காலம் அவர்களோடு இருக்க வேண்டும். ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம்தான். பிறகு செலவுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் விரும்பும் நேரத்தில் எல்லாம் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று துன்புறுத்துவார்கள். நான் இது போன்ற நபர்களிடம் நிறையவே ஏமாந்திருக்கிறேன். எனக்கும் கணவர் போல ஒருவருடன் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதில் நிறைய பிரச்சனைகளும் ஏற்பட்டது. ஒரு தடவை ஒரு பார்ட்னர் ஒருவரை நம்பி அவரை என்னுடைய வீட்டில் தங்க வைத்தேன். என்னுடன் வாழ விரும்புவதாக சொன்னார். இனிமேல் பாலியல் தொழிலுக்கெல்லாம் போக வேண்டாம், நானே உன்னை காப்பாற்றுகிறேன் என்றெல்லாம் சொன்னார். அதன் பிறகு என்னோடு பல தடவை உடலுறவு கொண்டார். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவில் என்னை அனுபவித்தார். ஆனால் என்னுடன் அவர் வாழப்போகிறார் என்பதால் நான் அதையெல்லாம் பொறுத்து கொண்டேன். ஒரு வாரம்தான், ஒரே வாரம்தான். அவர் என்னிடமே என்னை விட சிறிய வயது பெண் யாரையாவது கூட்டி வர முடியுமா என்று கேட்டார். தனக்கு ஒத்துழைக்க வேண்டும் என என்னை துன்புறுத்தினார். உடல் மற்றும் மனதளவில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டேன். இது போன்ற அனுபவங்களால் முதலில் உடலுறவுக்காக மட்டும் வருபவர்கள் வீடு தேடி வருவார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். அதனால் நான் யாரிடமும் என்னுடைய வீட்டு முகவரி, என்னுடைய போன் நம்பர் என எந்த ஒரு தகவலையும் கொடுக்க மாட்டேன்.
சாலையில் நடந்து செல்லும்போது யாரிடமும் நின்று பேசுவது அல்லது உறவினர் வீட்டுக்கு செல்வது என எங்குமே போக மாட்டேன். என்னை யாராவது அடையாளம் கண்டுவிட்டால் என்னுடைய மகனுக்கு தெரிந்துவிடும், உறவினர்கள் மதிக்க மாட்டார்கள் என பயப்படுவேன். கஸ்டமருடன் இருக்கும்போது காவல்துறையினர் வந்து கைது செய்து விடுவார்களோ என அஞ்சுவேன். ஆரம்பத்தில் எனக்கு உறவு வைத்துக் கொள்ளும்போது உணர்ச்சி அதிகமாக ஏற்படும். ஆனால் ஆண்டுகள் செல்ல செல்ல என்னுடைய உடல் எனக்கு சோறு போடுகிறது. உடலுறவு என்பது எனக்கு எந்த ஒரு உணர்ச்சியையும் தராத ஒரு சில மணி நேர வேலை என்கின்ற அளவில் மட்டும் என்னுடைய மனம் மறுத்து போய்விட்டது. பல முறை எங்களுடைய சக தோழிகள் யாராவது காவல்துறையிடம் மாட்டிக்கொண்டால் நாங்கள் உதவிக்கக்கூடிய வழக்கறிஞர், கைது செய்த காவலர்கள் என பல பேரும் எங்களிடம் மோசமாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடன் உடலுறவு வைத்து கொண்டால்தான் கைது செய்தவர்களை விடுவிக்க முடியும் என்கின்ற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. பாலியல் தொழில் வருமானத்தில் என்னுடைய மகனை வளர்த்தேன். அதில்தான் அவனை படிக்க வைத்தேன். ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகைகளுக்கு என்னுடைய மகனுக்கு உயர்தர உடுப்புகள் கூட அந்த வருமானத்தில் வாங்கியவைதான். எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்பதால் ஒவ்வொரு முறை கஸ்டமர் வரும்போதும் என்னுடைய மகனுடைய நண்பர்கள் யாராவது வந்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் எனக்கு இருக்கும். பாலியல் தொழில் என்கின்ற வலையில் மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து வெளியேறுவது ரொம்பவே கஷ்டம்தான். மோசமான ஒரு அனுபவத்தை சொல்கிறேன், உங்களுடைய மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். என்னிடம் வந்த கஸ்டமர்களின் ப்ரொஃபைல் பற்றி சொன்னால் நான் பட்ட வழியை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். மனைவியிடம் பாலியல் தேவைக்காக செல்ல முடியாத வயதான ஆண்கள், பாலியல் உறவில் விதவிதமாக இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய இளவயது ஆண்கள், பாலியல் சந்தேகம் இருக்கக்கூடிய டீனேஜ் பையன்கள், திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலைமையில் உடலுறவு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையில் வரக்கூடிய ஆண்கள் போன்றவர்கள் வருவார்கள். ஒரு சில குடும்பங்களில் திருமணமாகாத வயதான ஆண்கள், மனைவி இறந்துவிட்ட நிலைமையில் இரண்டாம் திருமணம் செய்யாத ஆண்கள், தீராத வியாதி இருக்கக்கூடிய ஆண்கள் கூட வருவார்கள். இவர்களை எல்லாரையும் விட பாலியல் வக்கிரம் கொண்ட ஆண்களும் வருவார்கள். ஒரு சிலருக்கு உண்மையில் பாலியல் புரிதல் இருக்காது. சந்தேகம் என்கின்ற பெயரில் ஆபாசமாக பேசுவார்கள். என்னையும் பேச சொல்வார்கள். காசு கொடுத்திருக்கிறேன், அதனால் நான் சொல்வதை செய் என்பார்கள். உடலுறவு கொள்ளும் நேரத்தில் ஆபாசமாக கத்த சொல்வார்கள். சினிமா மற்றும் பாலியல் படங்களில் வருவதை போல உணர்ச்சி அதிகமாக வர வேண்டும் என வற்புறுத்துவார்கள். உண்மையில் அதுபோன்ற உச்சபட்ச உணர்வு நிலை ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதுவும் ஒரு நாளில் ஒரு தடவை ஏற்படலாம். இதையெல்லாம் கஸ்டமர்களிடம் சொன்னால் அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். மீண்டும் மீண்டும் உறவு வைத்துக்கொள்ள கட்டாயப்படுத்துவார்கள். காசு அதிகமாக தருகிறேன், மீண்டும் எனக்கு உணர்ச்சி வரவழைக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். பாலியல் பற்றி விழிப்புணர்வு இல்லாதவர்கள் ஒரு மாதிரி என்றால் அது பற்றி அதிகமாக தெரிந்து கொண்டவர்கள் ரொம்பவே ஆபத்தானவர்கள். ஒரு சிலர் இப்படி செய் அப்படி செய் என்று கட்டாயப்படுத்துவார்கள். அதனால் ஒரு சில நாட்கள் தீவிர உடல் மற்றும் மன உளைச்சலுக்கு ஆளாவேன். ஒரு சிலர் காண்டம் அணிந்து கொள்ள மறுப்பார்கள். இவர்களை போன்றவர்களை சமாளிப்பது ரொம்பவே கஷ்டம்தான். சில பேர் தன்னுடைய மனைவியிடம் செயல்படுத்த முடியாதவற்றை என்னிடம் பரிசோதித்து பார்ப்பார்கள்.
அதனால் எனக்கு காயங்களும் ஏற்படும். அந்த காயங்களுடன் அடுத்த கஸ்டமரிடம் செல்வதற்கு நான் ரொம்பவே கூச்சப்படுவேன். அதை அறிந்தவுடன் அந்த நபரும் மோசமாக திட்டி அதன் பிறகு என்னோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய சம்பவங்களும் நடந்திருக்கிறது. ஓய்வில்லாமல் இருப்பது, சரியான நேரத்தில் உணவு உண்ணாமல் இருப்பது, தூக்கமின்மை, பால் உறுப்புகளில் வலி என உடல் உபாதைகள் ஒரு கட்டத்தில் அதிகரிக்கத் தொடங்கின. இளமை பருவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறேன் என்பதை நான் உணர்ந்தேன். கஸ்டமர்களுடைய எண்ணிக்கையை அப்போது குறைத்து கொண்டேன். என்னுடைய நட்பு வட்டத்தில் இருப்பவர்கள் பாலியல் தொழிலாளியான பெண்கள் மற்றும் திருநங்கை போன்றவர்கள்தான். மன அழுத்தம் ஏற்பட்டால் அவர்களுடன் பேசுவேன். ஒரு திருநங்கை அமைப்பில் எனக்கு உதவுவதற்கு முன்வந்தார்கள். மருத்துவ உதவி செய்தார்கள். என்னை போன்ற பாலியல் தொழிலாளி ஒவ்வொருவரையும் அவர்களுடைய தோழிகளையும் எங்களுடைய நட்பு வட்டத்தில் இணைத்தேன். அதுபோல தொடர்ந்த எங்களுடைய நட்பு சங்கிலி தற்போது சென்னை மற்றும் திருவள்ளூரில் 1200 பாலியல் தொழிலாளிகளை இணைத்துள்ளது. இப்போது நான் முழு நேர பாலியல் தொழில் செய்வதில்லை. அவ்வப்போது சில கஸ்டமர்களை மட்டும் அட்டன் செய்கிறேன். அதோடு HIV AIDS பாதிக்கப்பட்டவர்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். நானும் என்னுடைய தோழிகளும் இணைந்து பாலியல் தொழிலில் சிக்கியிருக்கூடிய 40 பெண்களுக்கு தமிழக அரசின் சமூக நலத்துறையிடம் பேசி தொகுப்பு வீடுகள் வாங்கி கொடுத்திருக்கிறோம். சமீபத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்றில் வயது வந்தவர்கள் சுய விருப்பத்தின் பெயரில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டால் அவர்களை பாலியல் தொழிலில் ஈடுபட்டதற்காக கைது செய்யக்கூடாது என்றும் பாலியல் தொழிலாளர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் என்னை போன்ற பாலியல் தொழிலாளர்கள் கைது செய்யப்படுவது, காவல்துறையினரால் பாலியல் சீண்டல்களுக்கு ஆளாவது தற்போது குறையும். உலகத்தின் பழைய தொழில் பாலியல் தொழில் என்று சொல்லுவார்கள். அந்த தொழிலுக்கு இப்போதுதான் நீதிமன்றம் நீதி வழங்க முன்வந்துள்ளது. இருந்தாலும் இந்த சமூகம் எங்களை போன்றவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு இன்னும் நீண்ட காலம் ஆகும். பாலியல் தொழில் பற்றி பேசும்போது இந்த தொழில் செய்வதற்கு பேசாமல் போய் நீ பிச்சை எடுக்கலாம், உனக்கு கை கால் நல்லா தானே இருக்கு என்று சில பேர் கேட்பார்கள். அவர்களிடம் கேட்பதற்கு என்னிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. எத்தனை வீடுகளில் கணவனால் பாலியல் துன்புறுத்தலுக்கு மனைவிகள் ஆளாகிறார்கள்? எத்தனை அலுவலகங்களில் மோசமான பாலியல் தாக்குதலுக்கு பெண்கள் ஆளாகிறார்கள்? இதுபோல பல பாலியல் துன்புறுத்தல்கள் பற்றி வெளிப்படையாக பேசுவதற்கும் அவர்களுக்கு நீதி வாங்கி தருவதற்கும் இது போன்ற பாலியல் தாக்குதல்கள் நடக்காது என்கின்ற ஒரு நாள் எப்போது வருமோ அன்று பாலியல் தொழிலை இந்த சமூகம் தடை செய்யட்டும். எங்களை போன்ற பாலியல் தொழிலாளர்களின் சுய கௌரவம் பற்றி பேசுபவர்கள் அவர்களின் முகத்தை யாருக்கும் தெரியாமல் அந்தரங்க கண்ணாடியில் பார்த்து அச்சமின்றி பேசுங்கள். கௌரவம் உள்ளவர்கள் யார் என்பதற்கு கண்ணாடி பதில் சொல்லும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.